பாவை விரதம் எப்படி இருப்பது? பாவை விரதம் யார் யாரெல்லாம் இருக்கலாம்? பாவை விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்? ஆன்மீக ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாவை விரதம் எப்படி இருப்பது? மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீராடி வாசல் தெளித்து கோலமிட்டு சாணத்தில் பூவிட்டு நிலைவாசலில் விளக்கேற்றி பூஜை அறையில் விளக்கேற்றி பெருமாள் பாசுரங்கள், ஆண்டாள் பாசுரங்கள் படிக்கலாம். அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று பஜனைகளும் செய்யலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சு நம்ம பாவை விரதம் மேற்கொள்ளலாம். இது மட்டும் போதாது, நான் கடுமையாக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்ணாடி பார்க்காம, தன்னை அலங்கரித்து கொள்ளாமல், கண்ணுக்கு மையிடாமல், சிகை அலங்காரம் செய்யாமல், ஒரு வேளை உணவை தவிர்த்து பால், மோர், நெய் போன்ற பதார்த்தங்களை எல்லாத்தையும் தவிர்த்து நம்ம கடும் விரதம் இருக்கலாம். விரைவில் நிறைவேறும், தன்னுடைய வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. இப்போ யார் யாரெல்லாம் இந்த பாவை விரதம் இருக்கலான்ட்டு பார்க்கலாம். அதிக முக்கியத்துவம் யாருக்குன்னு பார்த்தோன்னா கன்னி பெண்களுக்கு தான். ஏன் கன்னி பெண்களுக்குன்னா, ஆண்டாள் அனுதினமும் பெருமாளையே நினச்சி பிரார்த்தனை செஞ்சு பெருமாளையே அடைஞ்சாங்க. அதே போன்று கல்யாணத்துக்காக இருக்கும் கன்னி பெண்கள் தனக்கு நல்ல கணவன் வேணும், தனக்கு விருப்பமான கணவன் வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க இந்த பாவை விரதம் மேற்கொள்கிறப்போ விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கன்னி பெண்கள் மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. கல்யாணமான பெண்களும் இருக்கலாம், வயது முதிர்ந்த பெண்களும் இருக்கலாம். அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தேவையான வேண்டுதல்களை வைத்து இந்த பாவை விரதம் மேற்கொண்டாங்கன்னா கண்டிப்பாக விரைவில் நிறைவேறும். அடுத்ததாக பாவை விரதம் இருப்பதால் என்ன பலன் சொல்லிட்டு விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கலாம். ஆன்மீக ரீதியான்னு பார்த்தோன்னா ஜாதக ரீதியான்னு கூட சொல்லலாம். சூரியன் இந்த மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குருவோட வீட்டில் தான் இருப்பார். அதனால் சூரிய கதிர்கள் பரவுவதற்கு முன்னாடி, இந்த உலகத்துக்கு சூரிய கதிர்கள் பரவுவதற்கு முன்னாடி ஒரு தனி சக்தி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் எழுந்து நம்ம பிரார்த்தனை செய்கிறப்போ நமக்கு அந்த சக்தி கிடைக்கும் அப்படின்னு ஜாதக ரீதியாக சொல்லப்படுது. அடுத்ததாக விஞ்ஞான ரீதியாக பார்த்தோன்னா நம்ம இந்த மார்கழி மாதத்தில் அதிகமான ஓசோன் கேஸ் வெளியேறும். இப்படி வெளியேறப்போ நம்ம அந்த காற்றை சுவாசிக்கிறப்போ நமக்கு சுவாச பிரச்சனைகள்லாம் தீருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சாணத்தில் ஏன் பூசணி பூ வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பனிக்காலத்தில் நமக்கு இந்த பனி மூலமாக நிறைய நோய்கள் உருவாகலாம். அந்த மாதிரி நோய்கள்லேருந்து தன்னை காப்பாற்றி கொள்றதுக்கு தான் வாசலில் சாணத்தில் பூசணி பூ வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னொன்று பார்த்தோம்னா, நம்ம பெண்கள் இந்த மாதிரி கோலங்கள் போடுறப்போ அந்த காலை நேரத்தில் நம்ம அந்த காற்றோட இந்த கோலங்கள் போடுறப்போ நம்ம மனசில் உள்ள இறுக்கங்கள் விலகும், மன தெளிவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் நேர்மறை ஆற்றல் உண்டாகும், எதிர்மறை ஆற்றல் போய் நேர்மறை ஆற்றல் உண்டாகும். நமக்கு இந்த பாசுரங்கள்லாம் படிக்க படிக்க ஞாபக சக்தி வரும், விரைவில் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்லிட்டு நம்மளுடைய நம்பிக்கையே நம்ம அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம மனசில் வச்சுட்டு பாவை விரதம் இருந்து திருப்பாவை படித்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்வோம்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thanks.